இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருநெல்வேலி கன்னியாகுமரி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வைக்கும் கூட்டம் திருநெல்வேலி நாங்குநேரியில் நடந்தது. திருநெல்வேலி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், கன்னியாகுமரி வேட்பாளர் விஜய் வசந்த், விளவங்கோடு இடைத்தேர்தல் காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை கத்பட்டை ஆதரித்து முதல்வர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார்.
ஜனநாயகத்தை காக்கும் போர்க்களத்துல வெற்றி பெற உங்க ஆதரவை கேட்டு நான் வந்திருக்கிறேன். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தா அமைதியான இந்தியா அமளியான இந்தியாவாக மாறிடும். அதற்கு சமீபத்திய உதாரணம் மணிப்பூர் மாநிலத்தில் நடந்த கலவரம். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா ஒரு தாய் மக்களா வாழற, ஒற்றுமையா வாழக்கூடிய இந்தியாவை வெறுப்பு விதைகளை தூவி நாசம் பண்ணிடுவாங்க. சில நாட்களுக்கு முன்னால குமரிக்கும் திருநெல்வேலிக்கும் பிரதமர் நரேந்திர மோடி வந்திருந்தார். எலெக்ஷன் வந்துருச்சுன்னு இப்போ அடிக்கடி வர வந்து போய் கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களே, வெள்ளம் வந்தப்போ எங்க இருந்தீங்க? மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரங்களை மீட்டெடுக்கணும்னு இரண்டு இயற்கை பேரிடருக்கான இழப்பீடு, மறுசீரமைப்பு, நிவாரண தொகையாக முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கேட்டோம். தர மறுக்கிற ஒன்றிய அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய போறோம். இந்த கூட்டத்தின் மூலமாக நான் பகிரங்கமாக அறிவிக்கிறேன், சட்டப்பேரவை நிறைவேற்றி அனுப்புற சட்டத்துக்கு கையெழுத்து போட சொல்லுங்கன்னு நீதிமன்றம் போனோம். பொன்முடி அவர்களை மீண்டும் அமைச்சராக்க வலியுறுத்த நீதிமன்றம் போனோம். இப்போ நிதி கேட்டும் நீதிமன்றம் தான் போகணும். பாஜக எத்தகைய ஓர வஞ்சனையான அரசாக நடந்துகிட்டு இருக்கு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிவாரண நிதியும் தரமாட்டாங்களாம். மாநில அரசே மக்களுக்கு நிவாரண தொகையை வழங்கினா அதையும் பிச்சைன்னு ஏளனம் பண்ணுவாங்களாம். அவங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, அரசு செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயும் மக்களுடைய பணம். அவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு உதவுறது தான் அரசனுடைய கடமை. அதை கேட்கறது மக்களுடைய உரிமை. மக்களாட்சிகளை மக்களையே அவமதிச்ச போதே உங்களுடைய தோல்வி உறுதியாயிடுச்சு. அம்மையார் அவர்களை ஒரு முறையாவது மக்களை வந்து சந்திச்சு பாருங்க, அப்ப தெரியும் மக்கள் உங்களுக்கு என்ன பதில் வச்சிருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் பிச்சைங்கிற வார்த்தையே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வராது. ஆட்சி இருக்கு, பதவி இருக்குன்னு பாஜகவிட என்ன வேணும்னாலும் ஆணவமா பேசலாமா? தமிழர்களை பிச்சைக்காரர்கள்னு சொன்னா இன்னொரு ஒன்றிய அமைச்சர் தமிழர்களை தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள்னு குற்றம் சாட்டுகிறார். தமிழர்கள் மேல ஏன் இத்தனை கோபம், வெறுப்பு, வன்மம்? பாஜகவுக்கு வாக்களிக்கிறது அவமானம் எடுத்து சொல்லணும். பாஜகவுக்கு வாக்களிக்கிறது எதிர்கால சந்ததியினருக்கு செய்கிற துரோகம்னு புரிய வைக்கணும். தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு திட்டத்தோட பேர் கூட சொல்ல முடியாம பத்தாண்டு காலமாக என்ன சாதிச்சீங்க? ஆனா எங்க வரி பணத்துல ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்பி வருது. அதை கேட்கிறோமே, அதுக்காவது பதில் வச்சிருக்கீங்களா? இல்ல அதுக்கும் வாயாலேயே வடை சுடுவீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள பத்து ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டு மீனவர்கள் மேல வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அதிக அளவிலான தாக்குதல். நாங்க எத்தனை கடிதம் எழுதியிருப்போம், நம்முடைய எம்பிக்கள் எத்தனை முறை இதை பத்தி நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பாங்க.
இலங்கை மாதிரியான அண்டை நாட்டை பார்த்து இந்த அளவுக்கு பயப்படுகிற ஆட்சியை நடத்துகிற பிரதமர் மோடி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் ஆட்சியை குறை சொல்லிட்டு இருக்காரு. தேர்தலுக்கு ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண விடாம காங்கிரசுடைய வங்கி கணக்கை முடக்கி பாஜகவோட தேர்தல் பத்திர ஊழல் எப்படி திசை திருப்பலாம், இதுதான் பிரதமர் மோடி இப்போ சிந்திச்சுட்டு இருக்கிறார்.